நாளைக்கு நிறைய நாள் இல்லை, நிறைய காலத்துக்கு பிறகு ஒரு பார்சல் வீடியோ வந்து ஓப்பன் பண்ண போகிறோம்.
வந்து சாப்பிட்டு உங்களை வந்து சாப்பிட்டு வேற வீட்டுக்கு வந்து சாப்பிட்டு.
அப்படி விரும்பினாக்கள் தான் அனுப்பியிருப்பின வந்து நினைக்கிறேன். நினைஞ்சம்மா கடைசியில் சொல்லுவோம் என்ன நாங்கள். அனைவருக்கும் வணக்கம். நான் அனு ஏஜ். ஓகே, எந்த இதில் எங்கே நிற்கிறோம்னு பார்த்தீங்கன்னா எங்களோட வீட்டை தான் நிற்கிறோம். இன்றைக்கு வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, இன்றைக்கு நிறைய நாளைக்கு நிறைய நாள் இல்லை, நிறைய காலத்துக்கு பிறகு ஒரு பார்சல் வீடியோ வந்து ஓப்பன் பண்ண போகிறோம். ஏஞ்சம்மா வாங்க நீங்கள். அப்போ பார்சல் வீடியோ தான் வந்து ஓப்பன் பண்ண போகிறோம். அப்போ அதுக்கு முன்னாடி வந்து நாங்கள் ஒரு டீயும் குடிச்சோம், ஏஞ்சலுக்கு பிடிச்ச ரச்சி ரோலும் வாங்கிட்டு வந்தாங்க. சாப்பிட்டுட்டு எங்களோட பார்சல் வீடியோ வந்து திறப்போம். என்ன ஏஞ்சல், என்ன ஏஞ்சலுக்கு எல்லாம் என்னென்ன பொருள் வந்தேன்னு பார்ப்போம். என்ன அப்போ ஏஞ்சம்மா, அப்போ நாங்கள் உங்களை பிடிச்ச எடுத்து சாப்பிடுங்க. நாங்கள் உங்களுக்கு பிடிச்ச எடுத்து சாப்பிடுங்க. இந்த பார்த்தீங்கன்னா இதுதான் வந்து என்ன ரோல் ஏஞ்சம்மா? என்ன ரோல்? என்ன ரஜி? பாப்பா என்ன ரஜின்னு சொல்கிறா உண்டு பெண்? ஆ, மாட்டு ரஜி. ஓகே, அதாவது வந்து மாட்டு ரஜியும். அப்போ நாங்கள் இப்போ வந்து டீயும் மாட்டு இறைச்சியும் வந்து மாட்டு இறைச்சி ரோலும் வந்து சாப்பிட போகிறோம். தம்பி நான் கறி எடுத்து குடிச்சிருங்க. கரை இல்லையாக்கா?
மேலே கொண்டு வச்சுட்டான் போல இருக்கு.
ஓகே, வந்து நாங்கள் ரஜ்ஜி ரோல் சாப்பிடுவோம் ஏஞ்சம்மா. ஆ, நல்லா இருக்கு, என்ன சூப்பராக இருக்கு வேண்டியம்மா. எப்படி இருக்கு? யார் சுட்டு தந்த ரோல்? ஒரு ராஜம் போய் சொல்ல போகிற வேறு நம்ம கடையில் வாங்கினாங்க நல்ல ரோல். இந்த ரோலுடைய விலை வந்து என்ன விலை தான்? வசந்துக்கு இதெல்லாம் கொடுக்கலாம் தானே, என்ன செய்யறது? அதான் வீடியோவுக்கு விளாப விட்டுருக்கு. உண்மைக்குமே நல்லா இருக்கு ரோல். நிறைய நாளைய பிறகு நாங்கள் அந்த பார்சலையும் வந்து ஓப்பன் பண்ணுவோம். என்ன எனக்கு பார்சல் வீடியோ எடுக்கிறதுனால இல்லை விருப்பம் என்ன? இது வந்து நெல்லியடியில் இருக்கிற கடையில் வாங்கினாங்க. ஃபுல்லாக இருக்க வந்து ஃபுல்லாக ரஜ்ஜி தான். கடிக்க கடிக்க ரஜ்ஜியாக தாங்களா குரு.
நல்லா சுற்றிருக்கு நம்ம முன்னுக்குமே. இப்போ வந்து நாங்கள் டீயை வந்து எல்லாம் குடிச்சிட்டு பார்சல் ஓப்பன் பண்ணுவோம் என்னம்மா? சரி, இங்கே வந்து நல்லா ரோலும் சாப்பிட்டு டீயும் குடிச்சாச்சேண்ணா. ஏஞ்சம்மா அந்த வாயை பக்கத்துல இது ரெண்டு ரோல் சாப்பிட்ட மாதிரி தான் கிடக்கு.
இந்த வாயம் இந்த ரெண்டு
எப்படி இந்த வாயை பக்கத்துல தான் ரெண்டு ரோல் சாப்பிட்ட மாதிரி.
இல்லை, நீங்க மூன்று.
ஆ, ரெண்டு ரெண்டு தானே வாயம் இந்த ஆளுக்கு.
அப்படி இல்லை, அப்பா வந்து ஒன்று சாப்பிட்டு உங்களை இந்த ஒன்று சாப்பிட்டு வேற வீட்டுக்கு ஒன்று சாப்பிட்டு.
எப்படி?
அப்போ சரிதானே கணக்கு.
அப்போ மூன்று ரோல் அம்மா. அப்போ கணக்கில் புளி அவர். அப்போ அடுத்து வந்து என்ன செய்ய போகிறோம்டா, இப்போ பார்சலை வந்து ஓப்பன் பண்ணுவோம் என்ன ஏஞ்சம்மா? இப்போ ஏஞ்சம்மா அந்த கையால் வந்து எடுத்து தர போகுது. ஏஞ்சம்மா ஒன்று எடுத்தாங்க. ஸோ முதல் முதலாக வசந்துக்கு வந்திருக்கு ஒரு டவுசர், உடல் டவுசர்.
Balloon pocket,
இது என்ன இது?
balloon pocket jeans.
Balloon pocket jeans. என்ன இது வந்து கொட்டன் வசந்த் துணி,
இல்லை, இது கொட்டன் இல்லை.
கொட்டன் இல்லையா? ஆனால் நல்ல துணி இது, கழுவி பாவிக்கும்.
ம்.
சரி, இது ஒரு டவுசர் ஒன்று வந்திருக்குது. அடுத்ததாக வந்து என்ன வந்திருக்கு ஏஞ்சம்மா?
ஆ.
ஸோ பாப்பா ஏஞ்சம்மாவுக்கு போடுற ஒரு சட்டை.
இல்லை அப்பா.
ஸோ வசந்துக்கு அந்த டவுசருக்கு ஏற்ற மாதிரி மச்ச அனுப்பி கிடாக்கு.
ஏதோ வழி இருக்கா அதில், என்ன வாசிங்க?
அதெல்லாமே ஏன் பாசி பண்ண எங்களுக்கு பார்த்தீங்களா?
என்ன நான் வாசிக்க போறீங்களா?
இந்த பாருங்க பின்பக்கம் உங்களுக்கு வடிவ ரோட்டால திரியட்டா.
இல்லை, பின்னாலே பின்பக்கம் என்ன இருக்குன்னு பார்த்து நீங்களே பாருங்க, நுரையீரல் மாதிரி கிடக்கு.
என்னடா இதயம், இதயம் நுரையீரல் இல்லை இதயம்.
இதே
பார்த்தீங்களா? நல்லா இருக்கு உண்மைக்குமே. இந்த ட்ரௌசரும் போட்டு இதுவும் போட்டு கொண்டு வழிகால போனா சரி
சரி, என்ன
ஆள் மயங்கி விழுந்துரும்.
உதவுமே எனக்கோ?
இது உங்களுக்கு பின்ன இந்த பெரிய சைஸ் எங்களுக்கு என்ன இஞ்சம்மா? அடுத்த பாப்போமே இஞ்சம்மா, பிள்ளைங்க குட்டி கையால் எடு பாப்போம். ஸோ இது யாருக்குன்னு சொல்லுங்க அப்போ.
அம்மாவுக்கு.
யாருக்கு?
அம்மா.
இல்லை ஏஞ்சம்மா களம்.
ஓகே,
இல்லை,
இது வந்து எனக்கு வந்த டிஷர்ட், வெள்ளை கலர் டிஷர்ட். எனக்கு பிடிச்ச கலர். எல்லாத்தையும் விட எனக்கு வெள்ளை பிடிக்கும். நல்ல கலர் டிஷர்ட்டு நிஜமா சூப்பராக இருக்குது. நல்ல சாஃப்டான துணி.
அப்போ உங்களுக்கு பிடிச்சது தான் வேண்டி அனுப்பியிருக்கேன்.
எனக்கு பிடிச்சது அம்மா.
யாரும் எங்களை நேசிக்கிறார்கள் போலாங்கிறாங்க. என்ன எங்களை நல்லா இருக்கு.
எனக்கு பிடிச்சது அம்மா எடுத்துக்கிறேன்.
ஸோ தனக்கு பிடிச்சது இன்னும் அம்மா எடுக்கல. அம்மா உங்களை கையால் எடுத்தாங்க பாப்போம். ஸோ இதா இருக்கா?
எனக்கு
இதோ உங்களுக்கோ?
இல்லை அப்பா.
இது உங்களுக்கு பெருசு, இது அப்பாக்கு இல்லை, இது எனக்கு. இதுவுமே எனக்கு தான். எனக்கு வடிவான வடிவான டிஷர்ட் எல்லாம் வருது. எனக்கு விரும்பினாக்கள் தான் அனுப்பியிருப்பினோம்னு நினைக்கிறேன். நினைஞ்சம்மா கடைசியில் சொல்லுவோம் என்ன நாங்கள். சரி, இது யார் அந்த வாங்கி தந்த அவங்களுக்கு நன்றி சொல்லத்தானே வேணும்.
என்ன சொல்ல புரியல கடைசியில்.
என்ன இஞ்சம்மா? சரி, அடுத்த டிஷர்ட் என்ன ஒரு டிஷர்ட் போல ஆகுது.
எந்த டீஷர்ட்?
இது வடிவேலு தான் எங்களை போடும்.
அந்த
இது வந்து பார்த்தீங்கன்னா ஏஞ்சம்மாவுக்கு ஒரு நல்ல சொப்ட் என்ன ஏஞ்சம்மா, நல்ல டிஷர்ட் சூப்பராக இருக்கு. இது நானும் போடலாமா? ஏ நீ அதுக்கு நானும் போடுவேன். இதுவும் பார்த்தீங்கன்னா ஏஞ்சம்மாவுக்கு ஒரு வடிவான கருப்பும் வெள்ளை பூவும் விழுந்து நல்ல டிஷர்ட். அதே மாதிரி நல்ல துணி. இந்தா இங்கே நல்லா பார்த்தீங்களா? இது ஒரு டிஷர்ட். அடுத்து என்ன வந்திருக்கு ஏஞ்சம்மா பாப்போம். ஸோ இதை இந்த காய்ச்சடியை பார்த்தோன்னே நாம் வந்துட்டு யாருக்கு பொக்குண்டு யாருக்கு பொக்குண்டுக்கு. ஏன்னா இது பொக்குண்டுக்கு ஏற்ற காய்ச்சட்டை தான் வடிவாக இருக்கு. நல்ல பொக்கெட்டும் வச்சு கிடக்கு, சின்ன பொக்கெட்டும் வச்சு கிடக்கு. ஸோ அடுத்தது அட இதுவும் எங்களை கருப்பிக்கு அனுப்பி போல. இதாருக்கு அனுப்பினது? இதார் அனுப்பி? இது வந்து எஞ்சம்மாக்கு ரெண்டு பேருக்கும் மஞ்சள் இல்லாமல் அனுப்பி விட்டுக்கிறாங்க. ஏன்னா இது பெரிய சைஸ் ஏஞ்சம்மாக்கு எடுப்போம், சின்ன சைஸை தம்பிக்கு எடுப்போம். என்ன ஸோ பிடிச்சிருக்கோம். Thanks சொல்லல அப்போ. ஸோ அடுத்தது ஸோ இதாக இருக்கா இருக்கும். ஸோ இது எனக்கு என்ன மாதிரி வழியாக இருக்கு என்ன பார்க்க க்யூட் க்யூட் அப்படி.
அம்மாக்கா
இதுவும் வந்து எனக்கு நல்ல கலர் மெல்லிய கலரில் டிஷர்ட் உண்டு. அடுத்தது பார்ப்போம். மிஞ்சமா என்ன வேறு இது கிண்ட கிண்ட பெரிய வாசலாக தான் கிடக்கு பார்ப்போம். ஸோ ஆடே ஏஞ்சம்மா இந்த இதுக்கு வந்திருக்கு. இந்தா சூப்பராக இருக்குமே நெஞ்சம்மா. ஸோ அப்படியே ஏற்றி காட்டுங்க. நல்லா இருக்குமே. வழியை பிடிச்சிருக்கா பிள்ளைக்கு? ஸோ இப்போ நல்லா தான் இருக்கும் பிள்ளைக்கு,
நல்லா இருக்கு.
நல்லா இருக்குமா? கூட இப்போ ஓட கொண்டு இருக்கும் கொஞ்சம்மா கொடுப்போம். இதாக இருக்கு, இதாக இருக்கு. இது வந்து அப்பா இது பார்க்க தெரியுது. ஆனால் கப்புள்ஸ் டிஷர்ட் மேய்க்கிறேன். ஒரே கோடு வந்துருக்கு
கபிள்ஸ் டிஷர்ட் தான்.
கப்புள்ஸ். அப்போ ஆறு நல்ல ஆக்களாக தாங்கிறாங்க கப்புள்ஸ்.
ம்.
அது சரி. இது அடுத்தது பார்ப்போம்.
அடுத்தது நான் சொல்ல மாட்டேன்.
ஸோ ஸ்ட்ராபெரி
இதற்கு அம்மா பேசுங்க.
எப்படி இது வந்து
அது அம்மா இல்லை, அப்பா.
நான் பார்த்தல அனுப்பினு சொல்லி கொண்டிருக்கிறேன். எப்படி அவன் தான் சொல்ற சின்ன பிள்ளைகள். இது வந்து ஒரு ஸ்ட்ராபெரி டிஷர்ட். ஓகே, இதெல்லாம் வந்து யாருமே வந்து அனுப்பிடல. நாங்கள் பம்பெல்லாம் சொன்னாங்களே என்ன அதுக்கு எஞ்சம்மா சொல்லிட்டு இது அம்மா செலக்ட் பண்ணி இது அப்பா செலக்ட் பண்ணினு. இது வந்து நாங்கள் இன்றைக்கு வந்து யாழ்ப்பாணம் போனாங்க. யாழ்ப்பாணம் அதாவது வந்து நல்லூர் பின் கோயில் வீதியில் வந்து இப்படி உடுப்புகள் வந்து கொட்டி விற்கணும். உண்மைக்குமே நல்ல மலிவு. இந்த டவுசர் இங்கே எடுக்கிறதா 4500 ரூபா வரும். இது வந்து போட்ட டவுசர் விலை வந்து 2000 வேணா. இது வந்து 2000. அதே மாதிரி வந்து ஏஞ்சம்மா இந்த இந்த உடுப்பு செட் இருக்குது. இது வந்து ரெண்டுமே எங்கே எடுக்கிறதா விலையாக இருக்குது. நீங்கள் ஒரு டிஷர்ட் எடுக்கிறதாவே கிட்டத்தட்ட ஒரு டிஷர்ட் மட்டும் 1000 ரூபா வரும். ஆனால் இது ரெண்டுமே 700 ரூபா தான். இந்த ரெண்டும் 700 ரூபா, 350 350 போட்டது 700 ரூபா. நல்லது. அங்கே போய் வேணுமெண்டா நீங்களும் வந்து நிறைய நைட்டியல் இருக்குது, துணியல் நிறைய துணி அப்படியே ஒரு அரைவாசிக்கு அப்படியே துணி தான் விற்கணும். அதுவும் வந்து 3 மீட்டர் 1000 ரூபா. அப்படி நல்ல நல்ல துணி ஐட்டங்கள். மற்றது பாய்ஸுக்கெல்லாம் நல்ல டிஷர்ட்டு, இனியில் அந்த ட்ரௌசர்கள், டெனிம் ட்ரௌசர், அதே மாதிரி கேர்ள்ஸுக்கெல்லாம் ஸ்கர்ட்டுகள், மற்றது என்ன அந்த பாவாடை கால்னு சொல்கிறேன், அந்த அகலக்காலன் அந்த பியாமாவல், அப்படி நிறைய டிஷர்ட்டெல்லாம் ஒரு குப்புலாத்தில் அப்படி குவிச்சு வச்சிருப்பினோம். அதுக்கு நாங்கள் வந்து என்ன எவ்வளோ டிஷர்ட் இருந்தாலும் எடுக்கலாம் விரும்பினோம். அதான் ஒரு டிஷர்ட்டின் விலை இங்கே இந்த டிஷர்ட் வந்து எங்களை இந்த டிஷர்ட்டின் விலை வந்து 500 ரூபா. ஆனால் உண்மைக்குமே நல்ல துணி, பாவிக்கக்கூடிய துணி. இந்த டிஷர்ட் வந்து 500 ரூபா. இது ஒரு கும்பலாக அப்படி வந்து இப்படி குவிச்சு விற்பினோம்.
இங்கே எடுக்கலாம்.
அதுக்கு கேட்கும்போது எங்களுக்கு விரும்பினதை வடிவாக நாங்கள் அதனால் வந்து செலக்ட் பண்ணி எடுக்கலாம். எல்லா டிஷர்ட்டும் இந்த டிஷர்ட் 500 ரூபா. அதே மாதிரி இந்த டிஷர்ட்டும் வந்து 500 ரூபா தான். இதுவும் 500 ரூபா. நல்ல துணி மற்றது 500 ரூபா. அதே மாதிரி தான் வசந்தி டிஷர்ட்டா இந்த பெரிய சைஸ் டிஷர்ட் இங்கே உண்மைக்குமே இந்த அண்டைக்கு எங்கே நாங்கள் எடுத்து நாங்கள் வசந்துக்கு டிஷர்ட்டு ஒன்று 1000 ரூபா. என்ன 1500 ரூபா, 1500 ரூபா.
1500 ரூபா.
இந்த டிஷர்ட் தானே, எந்த ஒரு மாற்றமும் இல்லை. 1500 ரூபா பேக்கிங்கோட வந்தது. இது வந்து அங்கே கொட்டி விற்றது, அப்படியே இதில் போட்டு விற்பாங்களோ, அதில் வந்து கிண்டி கிண்டி எடுக்கலாம், இவ்வளோ உடுப்பண்ணாம். இது வந்து 500 ரூபா. இதுவும் வந்து 500 ரூபா. உண்மைக்குமே நல்ல டிஷர்ட். இதெல்லாம் வந்து பெரிய சைஸான டிஷர்ட் லோவாக போடுறது. உங்களோட டிஷர்ட் பார்ப்போம். எனக்குமே இந்த மாதிரி இந்த டிஷர்ட்டை பற்றி ஒன்றும் சொல்ல இல்லையே. இந்த டிஷர்ட் வந்து எவ்வளோ போட்டு வேணும்?
7000. அதுவும் 500 ரூபா தான் போட்டது.
இதுவும் 500 ரூபா தானே. நான் இங்கே வேணுமா வச்சு பார்ப்போம் பார்ப்போம். நல்ல வடிவாக தான் இருக்கு.
ஸ்ட்ராபெரிக்கு வந்த தான் கிடக்கு.
ஸ்ட்ராபெரி குழந்தை தான் அது. நான் தான் செலக்ட் பண்ணி எடுத்தேன். அதே மாதிரி தான் இங்கே இது வந்து ஒரே மாதிரி டிஷர்ட்டுன்னு சொல்லி ஒன்று 500 ரூபா. இதுவும் 500 ரூபா தான். இந்த பாருங்க சைஸ் எல்லாம் நல்ல பெருசு.
இதெல்லாம் ஆன்லைனில் ஆர்டர் பண்ணால் அவ்வளோ வரும் மேடம்?
ஆன்லைனில் ஆர்டர் பண்ணுறது 2500 அப்படி இல்லை போட்டுக்கூடாது. ரெண்டு டிஷர்ட்டு. ஓ டெலிவரி சார்ஜ் நீ அதுக்கு தனியாக தான்.
டெலிவரி சார்ஜ்
இங்கே இது நல்ல துணி மற்றது இங்கே நல்லா கழுவி பாவிக்கும். இதில் போட்டிருக்கிற இந்த டிஷர்ட் கூடிய 500 ரூபா தான்.
அது மிண்டதான்.
அது பார்க்க தெரியுது இந்த பெரிய கையில் இல்லை பார்த்தீங்கன்னா தெரியும். இதுவும் வந்து 500 ரூபா தான். உண்மைக்குமே சூப்பர் உடுப்பு அந்த. அதே மாதிரி பொக்குண்டப்பா அந்த காய்ச்சிட்டு எவ்வளோ போட்டீங்கன்னா 300 ரூபா போலடா.
350 ரூபா, 300 ரூபா.
ஓ 300 ரூபா. இந்த காய்ச்சட்டை நல்ல துணி, உண்மைக்குமே சூப்பர் துணிஞ்சு 300 ரூபா. நல்ல ஈயம். அப்போ ஏஞ்சம்மாவுக்கு முண்டு எடுத்து தம்பி குட்டி எனக்கு வந்து ஒரு டிஷர்ட் எடுத்தேன்னா இந்த நல்ல டிஷர்ட் இது, சாரி டிஷர்ட்ன்றது ஷோர்ட்ஸ்.
வேறு என்ன சொல்லாம விட்டேன்னா, இதாக தான் சொன்னோம். அந்த ஒரே மாதிரி டிஷர்ட் உண்மைக்குமே வந்து எல்லாமே 500 ரூபா டிஷர்ட். அங்கே ஒரு இதில் வந்து இவ்வளோத்துல கொட்டி விற்பினா அதுக்குள்ள வந்து எது எது எடுத்தாலும் 500 ரூபா. அதே மாதிரி 3 ப்ளவுஸ் எடுத்தால் 1000 ரூபா. நல்ல நல்ல ப்ளவுஸ்கள் எல்லாமே இருக்குது. மடிவா நின்று பொறுமையாக எடுக்கிறார்கள் எடுக்கலாம். நாங்கள் தம்பியோட போனடியா ஒன்றும் எடுக்கலாமல் போட்டுது. ஆனால் போன வடிவா 3 ப்ளவுஸ் நல்ல நல்ல ப்ளவுஸ், நல்ல துணி பாவிக்கக்கூடிய துணிகள் எல்லாமே 3 ப்ளவுஸ் வந்து 1000 ரூபாவோ. அதே மாதிரி கவுன் எல்லாம் தச்ச வடி விற்கணும். அதுவும் ஏதோ சரியான குறைவு 1000 தானே நான் ஒரு கவுன்.
1000 1000, 800, 500.
ஓ அப்படி எல்லாம் விற்கணும். 500 ரூபாய்க்கு விற்கிது. ஓ 500 ரூபாய்க்கு கவுன் விற்கிது. அந்த வீட்டு கவுனாக அடுத்த அந்த துணி வந்து நல்லா பாவிக்கக்கூடிய துணி. இப்போ நாங்கள் வந்து துணிகள் எடுத்து தையல் கூலியே இப்போ 500 ரூபா. ஒரு கவுன் தைக்க 500 ரூபா. அதை பார்க்க இப்படி போய் சும்மா வீட்டுக்கெல்லாம் கவுனுகள் நாங்கள் வந்து எடுக்கலாம். சிரிப்படுதாங்க வழியால் இருந்து. அப்போ வந்து எடுக்கலாம். நீங்களும் வந்து விரும்பின அந்த கடைக்கு வந்து நல்லூரில் இருக்கிற பின்பக்க வீதி அது ஓ யாழ்ப்பாணம் ரோடு நல்லூர் கோயிலில் பின்பக்கம் வந்து ஒரு கடையில் வந்து அப்படி ஒரு 2 கடை இருக்குது பக்கத்தில் பக்கத்தில்.
யாழ்ப்பாணம்
உடுப்பு கடை உண்டு, மற்றது பலசர கடை உண்டு போட்டு விற்கணும். அங்கே பலசர கடையில் ஒருக்கா போனவங்க எல்லாமே வெளிவாங்க.
மலிவெல்லாம் கரண்டியல் எல்லாம் விரும்பி எடுத்த பக்கெட்டில் கரண்டியெல்லாம் எடுத்த.
ஓ பக்கெட் என்னண்டு ஓ பக்கெட் நான் வாங்கின கரண்டி வந்து 6 கரண்டி வந்ததோ. 6 கரண்டி நல்ல வடிவான கரண்டி, நல்ல டிசைன் போட்ட கரண்டி. 6 கரண்டி 350 ரூபா பேக்கெட். அதே மாதிரி வந்து தண்ணி குடிக்கிற ஜொக்கு கிளாஸுகள் அப்படி நிறைய நிறைய ஐட்டங்கள், அந்த தாம்பழங்கள் அப்படி இப்படி அந்த எல்லாமே விலை குறைவு, சரியான விலை குறைவு. நீங்கள் போனால் 2 கடைக்கும் வந்து பக்கத்து பக்கத்தில் தான் 2 கடையும் இருக்குது. ஒரே இதில் தான் போய் வாங்கலாம். வடிவா கண்ணாடிகள் விற்கிது, எல்லாம் விற்கிது. சகல வீட்டு பொருட்களும் வாங்கணும்னாலும் அங்கே போய் வாங்கலாம். வீட்டு பொருட்கள் அந்த இதுவெல்லாம் மாவுள் கோப்பைகள், மற்றது கிளாஸுகள் எல்லாம் வித்தியாச வித்தியாசமான கிளாஸுகள், மற்ற அதான் கிச்சன் உபகரணங்கள்.
கிச்சன் உபகரணங்களா?
அதே மாதிரி தண்ணி போத்தல், குழந்தைகளுக்கு அந்த கொண்டு போகிற ஆட்களுக்கு தண்ணி போத்தல் இந்த பெரிய அடுக்கில் வரும், சின்ன அடுக்கில் வரும். அப்படி மற்றது அந்த என்ன பேர் இன்னொன்று பார்த்துரும், அதுவும் நல்ல மலிவா வித்தது. அந்த கிச்சனுக்கு வச்சுட்டு எத்துவல் அடுக்கி வைப்போம் ஸ்டாண்டுகள் மாதிரி, அது rubber stand, Cupboard stand என்னன்னு தெரியாது.
Stand, cupboard stand, cupboard stand.
அதுவும் வந்து மலிவா விற்றவங்க அங்கே. அப்படி எல்லா பொருட்களும் வந்து விற்கிது. அப்போ நாங்கள் இதை வந்து இந்த போன இடத்துல வந்து நாங்கள் இவ்வளோத்தையும் வந்து எடுத்துக்கொண்டு வந்தாங்க. அப்போ எடுத்துக்கொண்டு வந்துட்டு சும்மா ஒரு வீடியோவை வந்து பதிவு செய்வோம் வண்டி போட்டு. அப்போ இன்றைக்கி ஏஞ்சம்மாவுக்கு டியூசன் இல்லை தானே. அப்போ ஏஞ்சம்மா வந்து என்னோட வந்து டீயும் குடிச்சு ஒளிஞ்சு சாப்பிட்டுட்டு அப்போ இந்த உடுப்பு வந்து ஏஞ்சம்மாவையும் தான் கூட்டிகிட்டு போனாங்க. தம்பி குட்டியை பார்த்தீங்கன்னா கொண்டு வரைக்கே இடையில நித்திரை ஆகிட்டார். அப்போ கணைக்க போட்டு கிடக்கு நீங்கள் எனக்கு நித்திரை ஆக்கி விட்டு கிடக்கு. அப்போ நாங்களும் வந்து இதை சும்மா சொன்னாங்க பார்சல் அன்பாக்சிங் வந்து உண்மைக்குமே வந்து நிறைய நாளை போல் நாங்கள் இந்த உடுப்பு கடையை போனாங்க. அப்போ எடுத்துக்கொண்டு வந்தாங்க. உண்மைக்குமே வந்து இந்த வீடியோ வந்து பிடிச்சிருந்தா மறக்காமல் நீங்கள் அந்த இடம் தெரியாட்டி கால் பண்ணி கேட்கறனா கேட்கலாம். நாங்கள் வந்து அட்ரஸ்
அதான் நுரைய நாளே அப்புறம் போயிருக்கோமே கடைக்கு உடுப்பு எடுக்க.
ஓ வேணாம்
ஓ அதுதான் பொக்குன்ற உடுப்பு பிறந்த நாளுக்கு போனாங்களா? அதுக்கு முதல் நாள்.
அது பொக்குட்டுக்கெல்லாம் போனாங்க. எங்களுக்கு போன மாதிரி ஏதோ உடுப்பு எடுக்க சொல்ல தந்துட்டு பிறகு பெரிய கதை அதை போட்டு என்னப்பா?
விலையை பார்க்காதீங்க, உடுப்பை பாருங்க.
இல்லை உண்மைக்கும் அப்படி இல்லை, வெளியே விட்டுட்டு நல்ல உடுப்பு 500 ரூபாய்க்கு சூப்பர் டிஷர்ட். உண்மைக்கும் இங்கே எடுக்கணும்னா 2000 ரூபா வரும் ஒரு டிஷர்ட்டுன்றாலே. எல்லா சகல இதுவும் இருக்குது. ஓகே, அப்போ நாங்கள் இதை வந்து பெம்பலாக எடுத்துக்கொண்டு வந்தாங்களான்னா அப்போ இது ஒரு வீடியோவை நாங்கள் எடுப்போம் பண்ணுறது. அடுத்து நாங்களே என்னஞ்சம்மா வேஞ்சம்மா தான் இந்த வீடியோவை இப்போ முடிக்க போகிறோம். முடிச்சிடுங்க வேஞ்சம்மா இருக்கா? பாப்பா என்ன மாதிரி முடிக்கிறாண்டா சொல்லுங்க.
மறந்துட்டேன்.
மறந்துட்டீங்களா? இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம
வந்து
அங்கே இல்லை சொல்லுங்க, கமெண்ட் பண்ணி லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ண சொல்லல. அப்போ சொன்னல யாராவது புதுசாக வந்தா
முடிச்சா.
துறக்கவே மாட்டுதான் குட்டி வேணஞ்சம்மா. அதே மாதிரி தான் அன்றைக்கு ஏஞ்சம்மா கொன்றைவேந்தன் வந்து சொல்லியிருந்தா நிறைய பேர் வந்து பாராட்டி இருந்தேன். மேஞ்சம்மா வந்து நல்லா சொன்னதாம் நல்லா இருக்குன்னு சொல்லி ஏஞ்சம்மா. அதே மாதிரி திருக்குறளும் இப்போ வந்து பாடமாக்கி கொண்டிருக்கிறோம். அதையும் கண்டிப்பாக சொல்லுவேன். சொல்லுவீங்களா? இல்லை முதல் வரி ஒருக்கா சொல்லி காட்டுங்க, ஒருக்கா சொல்லி காட்டுங்க முதல் வரி. அகர முதல்ல இல்லை சொல்லுங்க இல்லை அகர முதல் எழுத்தல்ல
மறந்து.
வர கேளர் அவ சொல்லிய கட்டிட்டு பேருக்கும். ஓகே, அதே மாதிரி நாங்கள் படம் வைக்கிட்டு எஞ்சம்மாக்கு கண்டிப்பாக சொல்லுவோம். என்ன எஞ்சம்மா? ஓகே, இந்த வீடியோ வந்து நாங்கள் முடிக்க போகிறோம். இந்த வீடியோ பற்றி கருத்தை மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். இன்னும் ஒரு புதிய வீடியோவில் சந்திக்கிறோம். பாய் சொல்லுங்க.